ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்லது நடக்க வேண்டும் என்ற பிராப்தம் உனக்கு இருந்ததால் தான் சரியாக இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே தான் என்னுடைய முகத்தை நீ கண்டுவிட்டாய். இனி நீ உன் வாழ்வில் சுலபமாக வெற்றி பெற்று விடுவாய் என் செல்லமே. எதை செய்தாலும் விருப்பத்தோடு செய்யப்பார். நீ செய்வதையெல்லாம் நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றி பெறச் செய்வேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நீ ஒரு பொழுதுமே தோற்க மாட்டாய். நீ தோற்கும்படியும் நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. எப்பொழுதும் எல்லோரிடமும் நீ பேசிக்கொண்டே இருந்தால் உன் பலவீனம் என்னவென்று மற்றவர்களுக்கு சுலபமாக தெரிந்துவிடும். மௌனமாக இருக்கும் பொழுதுதான் மற்றவர்களின் பலவீனத்தை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் என் செல்லமே. அதே போல மற்றவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், மற்றவர்களின் குணம் என்னவென்று உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மௌனமாக இருந்து பார். தானாகவே அவர்களின் முகம் மூடி கிழிந்து போகும். உண்மையை நியாயப்படுத்தி பேசுவதால் தானே நீ மன கஷ்டத்தோடும் அவமானப்பட்டு திரிந்து கொண்டிருக்கிறாய். இல்லை என்றால் யாராவது ஒருவர் உன்னை காயப்படுத்தி விடுகிறார்கள். உண்மையை பேசும் உனக்காக உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கிறேன் என் செல்லமே. மற்றவர்கள் சொல்வதையும் செய்வதையும் பார்த்து நீ வருத்தப்படவே வேண்டாம். ஆசைப்படுகிறாய், ஆனால் கிடைக்க மாட்டேன் என்கிறது. கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறாய், ஆனால் ஏமாற்றமாகவே இருக்கிறது. இப்படி ஆசைப்படுவது எதுவுமே நடக்காமல் ஆசைப்படுவதற்கும் ஒரு தகுதி வேண்டும் என்பது போல ஆசை எப்பொழுதுமே உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டும் நீ எதிர்பார்த்ததை நடக்க விடாமல் செய்து கொண்டும் தான் இருக்கிறது. வாழ்க்கை எவ்வளவு துன்பமாக இருக்கின்றதே என யோசிக்காதே. நிச்சயமாக என்னுடைய நல்லது நடக்கும், என்னுடைய சனி பகவான் எனக்கு துணையாய் இருப்பார் என்று நீ நம்பினால் நீ நினைத்தபடியே எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்து விடுவேன் என் தங்கமே. நேற்று நடந்து முடிந்த விஷயத்தை உன்னால் மாற்ற முடியாது. நாளை நடக்கப் போகும் விஷயத்தையும் வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தவும் முடியாது. அதனால்தான் இன்றைய பொழுதை உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதன்படி வாழ்ந்து விட்டு போ. அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். இனிமேலும் எதை நினைத்தும் வருத்தப்படக்கூடாது என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன் என் செல்லமே. நடக்கப் போவதை எதையும் மாற்ற முடியாது என்பது இருக்கும் பொழுது எதற்காக அப்படி ஆகிவிடுமோ இப்படி ஆகிவிடுமோ என்று நீ யோசிக்கிறாய்? எல்லாவற்றையும் என் மீது பாரமாக சுமத்திவிடு. உன்னுடைய அப்பன் சனி பகவான் உனக்காகத்தான் செய்வேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? நிச்சயம் உன் எண்ணப்படியே உனக்கான விஷயங்களை மிக சிறப்பாக நான் செய்து கொடுப்பேன். உனக்கான முன்னேற்றத்தை அடைவதற்கு செய்யும் முயற்சிகள் எல்லாம் பாதியிலேயே நிறுத்தி விடுகிறாய். தொடங்குவதில் வெற்றி இல்லை என் செல்லமே. புதிதாக எதை செய்தாலும் அதை தொடர்ந்து செய்யும் பொழுதுதான் நீ வெற்றி பெறுவாயே தவிர இடையில் வரும் தடங்களோ தோல்வியோ வெற்றியை கொடுக்காது. மனம் சோர்ந்து போகாமல் முயற்சியையும் பயிற்சியையும் தொடர்ந்து செய்து வா.
யாரையும் சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தக் கூடாது என்று நினைக்கின்ற உன்னுடைய நல்ல குணத்திற்காகத்தான் உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்க நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயமாகவே இன்றிரவு 12 மணிக்குள்ளாகவே நீ இதை பார்த்திருந்தால் 12 மணிக்கு பிறகாக உனக்காக நான் கண்விழித்து மிகப்பெரிய அற்புத காரியத்தை நிகழ்த்தியே தீருவேன். உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையை நான் மாற்றி அமைப்பேன் என் செல்லமே. எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். நீ நினைத்தாலும் கூட மாற்ற முடியாத பல விஷயங்களை உன்னுடைய அப்பன் நான் மாற்றுவேன் என்று உனக்கு தெரியும் தானே? நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் இஷ்டம் போல நடக்கும்படி நான் செய்கிறேன். இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவர்களுக்கு எங்கு சென்றாலும் சொர்க்கம்தானே. அதனால் எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஏற்றாற்போல அதற்கேற்றாற்போல உன்னுடைய மனநிலைமையை மாற்றி அமைத்து வாழ பழகு. உழைப்பின் மூலமாகத்தான் உனக்கு கௌரவம் கிடைக்கும் என்பதை ஒருபொழுதும் மறக்காதே. உன் கௌரவம் தானே உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தும். அதே நேரத்தில் கௌரவம் கிடைக்க வேண்டுமே என்பதற்காக பொய் பேசக்கூடாது. பொய்க்கு வரவேற்பு வேண்டுமானாலும் அதிகம் இருக்கும். ஆனால் அது ஒரு நாள் பொய்யென்று எல்லோருக்கும் தெரிந்துவிட்டால் அதன் பிறகு மன வருத்தமும் வேதனையும் உனக்குத்தானே மிஞ்சும். உண்மைக்குத்தான் எப்பொழுதும் வலிமை அதிகம் என் செல்லமே. இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து கொண்டாடுவதையும் தூக்கி எறிந்து பேசுவதை நிர்ணயிப்பது உன்னுடைய குணம் அல்ல, உனக்குள் இருக்கும் பணம்தான் என்று நீ அறிந்து வைத்ததை தெரிந்திருப்பதால் தானே நான் இப்பொழுது உனக்கான செல்வ வளத்தை கொடுப்பதற்காகத்தானே ஓடி வந்துள்ளேன். பணம் மட்டுமே மனிதர்களின் வாழ்க்கையாகிவிடாது என் செல்லமே. இந்த உலக மனிதர்கள் இப்படி இருக்கிறார்களே என்பதற்காக பணத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டாம். உனக்கு எந்த அளவிற்கு தேவையோ, உன் தேவை நிறைவேறுவதற்கு எவ்வளவு பணம் அவசியமோ அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்து உதவுவேன். நீ எதிர்பார்த்ததற்கு அதிகமாகவே கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ உன் மனதால் உணர்ந்து செய்கின்ற காரியம்தான் உன்னுடைய வாழ்க்கையை அழகுபடுத்தும். அதனால் எதை செய்தாலும் மன விருப்பத்தோடு சந்தோஷமாக அதை செய்து பழகு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். மற்றவர்களின் செயல்களை விமர்சிப்பதற்கு முன்பாக அவர்களிடத்தில் நீ இருந்தால் என்ன செய்திருப்பாய், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கவனித்து பார்த்துவிட்டு பேசு. தவறே செய்யாதவர்கள்தான் மற்றவரின் குறையை சொல்ல வேண்டுமே தவிர வேறு தவறு நான் செய்தேன், அதனால் இந்த தவறை நான் குத்தி காட்டுவேன் என்று ஒரு பொழுதும் செய்யாதீர்கள். மனிதர்களே எப்பொழுதும் குற்றம் குறை உடையவர்கள்தானே. தெரிந்தோ தெரியாமலோ ஒருவர் தவறு செய்துவிட்டால் அதை பெரிதுபடுத்தி பேச வேண்டாம். அதே போல உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று பயந்தும் வாழாதே.
என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியத்தோடு துணிவாக நீ வாழ்ந்தால் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நடக்கப் போகும் எல்லா விஷயங்களும் உனக்கான நன்மைகளாகவே நடக்கும்படி இந்த சனி பகவான் நான் செய்வேன். நீ ஒரு விஷயத்தில் வெற்றி அடைந்தால் அதற்கு முன்பாக கிடைத்த தோல்வியை மறந்து விடுவாய். அது நல்லதுதான். ஒரு வெற்றி என்பது ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்து விட்டால் அந்த தோல்வியின் மூலம் கிடைத்த அவமானமும் மனக்கஷ்டமும் அதற்கு பிறகு பல வெற்றிகளை கொடுக்கும் உத்வேகத்தையும் உனக்கு கொடுக்கும். முயற்சித்து பார் என் செல்லமே, முடியாதது என்று எதுவுமே இல்லை. வெற்றிகள் கிடைக்கும் பொழுதும் சரி, தோல்விகளை நீ தழுவும் போதும் சரி, இதுவும் கடந்து போகும் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். அப்பொழுதுதான் வெற்றி பெற்றால் கர்வம் வராது, தோல்வி அடைந்தால் நீ சோர்ந்து போகவும் மாட்டாய். இன்பமும் துன்பமும் வெற்றியும் தோல்வியும் எல்லா மனிதர்களிடமும் வந்து வந்து போகும். தோல்வி அடைந்தால் சோர்ந்து போகக்கூடாது, வெற்றி அடைந்தால் உச்சாணியில் ஏறி உட்கார்ந்து கொள்ளவும் கூடாது. எவ்வளவு பேரோ வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்று நினைத்து வருத்தப்படாதே. வாழ்க்கையில் பின்னோக்கி செல்லாமல் முன்னோக்கி போவதற்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்று நீ சந்தோஷப்படு. நீ செய்யும் எல்லா முயற்சிகளின் காரணமாகவும் விரைவில் எல்லா முன்னேற்றத்தையும் நான் கொடுக்கிறேன் என் செல்லமே. வாழ்க்கை என்பது போர்க்களம் போலத்தான். ஆனால் இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெற முடியாது. தன்னால் முடியும் என்று யார் நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை வாழ்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். ஆக நம்பிக்கை எப்பொழுதும் உன்னிடம் இருக்கும்படி பார்த்துக்கொள். உனக்கான வாழ்க்கையில் வசந்த காலத்தை கொண்டு வர வேண்டியது உன்னுடைய சனி பகவான் என்னுடைய பொறுப்பு. இந்த உலகத்தில் உள்ள எல்லா நோய்களுக்கும் மருந்து எது தெரியுமா? அன்புதான். அந்த அன்பே கூட இப்பொழுது பொய்யாக போய் உலகத்தில் மிக கொடிய விஷம் போல எல்லோரும் உண்மையான அன்பை காட்டாமல் தேவைக்கு ஏற்றாற் போல அன்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையான நீ அப்படி இருக்க வேண்டாம் என் செல்லமே. எல்லோருக்கும் உண்மையான அன்பை கொடு. முடியாவிட்டால் அவர்களிடம் இருந்து ஒதுங்கிவிடு. யாரிடமும் பகல் வேஷம் போட்டு பேசவோ அல்லது ஏமாற்றி நடிக்கும் குணமோ உனக்கு வேண்டாம். அப்படி செய்யக்கூடிய கெட்ட பிள்ளை நீ கிடையாது என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக, நல்ல எண்ணங்களுடன், நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய அன்போடும் உண்மையான அன்புடன் நீ இருந்தால் உனக்கு துணையாக நான் என்றும் இருப்பேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.